சொன்னது மட்டும் இல்லாமல் நம்ம சிட்டி என்ன பண்ணுறாருன்னா, நம்ம மீனாவையும் முத்தியும் வந்து அடிச்சு போட்டு நம்ம வந்து ஒரு மூணு மாதமாச்சும் பெட்டில் படுக்க வைக்கின்ற மாதிரி பிளான் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு காரில் வராரு. அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க அடிபட்டு வர்றதை பார்த்துட்டு வீட்டில் எல்லாருமே நல்லா விசாரிக்கிறாங்க, நம்ம சுருதி முதல் கொண்டு. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கீழே விழுந்தது தான் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடறாங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, நல்ல நேரம் கிடையாது, நான் ஒரு சாமியார்கிட்ட கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு மீனாவுக்கு சின்ன பயம் இருக்குது. ஆனால் முத்து அதை சமாளிச்சுட்டு வந்துடுறாரு. இது எல்லாமே அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மாஸ்டரை பிளான் பண்ணி, அதாவது மீனாவையும் முத்தி வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி பிளான் பண்ணுறாங்க. அதுலேருந்து அவங்க தப்பிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு பக்கம் வந்து மனோஜ், ஒரு பக்கம் வந்து சிட்டிக்கே நம்ம மீனா முத்தை வந்து அடித்து காயப்படுத்தி விடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுலேருந்து தப்பிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சுருதிக்கு வந்து புதுசாக ஒரு இப்போ இடைஞ்சல் பண்ணுற மாதிரி யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ரவி வேலை பார்க்குற இடத்துல அவங்க ஓனரோட மகன் வந்து நைட்லலாம் ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட வந்து டிப்ஸ் பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு ஒரு டார்ச்சராக இருக்குது. பார்க்கலாம்.